பாத்துக்கிறங்க. இப்ப எழுநூறு இவ்வளவுக்கு மட்டும் உள்ள தூரம், இந்த நாலு விரற்கடை இருக்க, இந்த நாலு விரற்கடை இருக்கிற இந்த அளவு மலக்குக்கு எவ்வளவு இருக்கான்? எழுநூறு ஆண்டு மனிதன் பிரயாணம் செய்தால் எவ்வளவு தொலைவுக்கு போவானோ அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில, முஸ்லீம்ல, இன்னும் நிறைய நூல்கள் பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து மொத்த வடிவத்தை நீங்க கற்பனை பண்ணிக்கிறீங்க. எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருடங்கள் பிரயாணம் செய்தால் ஒரு மனிதன் எவ்வளவு தூரத்தை அடைவானோ அவ்வளவு பிரம்மாண்டமாக அந்த வானவர்களை அல்லாஹ் படைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன இதுல விளங்குகிறோம் என்று சொன்னால், ஒளியினால் படைக்கப்பட்ட அவர்கள் எந்த மாதிரியான வடிவத்திற்கு அவங்க சரியா வருவாங்க. இதுக்கு கூட நம்ம அறிவுபூர்வமா சிந்தித்து பார்த்தால் கூட அந்த ஒளிக்கு அந்த தன்மை இருக்கிறது. ஒரு மண்ணுல, ஒரு மரத்துல, ஒரு பொருளை ஒரு ஒன்றை தயாரிச்சோம்னு சொன்னா அதை இழு வேணுங்கிற அளவுக்கு விரிக்க இயலாது. வேணுங்கிற அளவுக்கு விரிச்சோம்னு வைங்களேன், உள்ளுக்கு கூடு வேண்டா இருக்கும். மண்ணால செஞ்சு என்ன செய்யலாம், உள்ளுக்கு காத்த விட்டு அப்படி வேண்டா பெருசா நீங்க ஆக்கலாமே தவிர அப்படியே விரிச்சுக்கிட்டு போக முடியுமா? முடியாது. இந்த ஒளி இருக்கு பாருங்க, வெளிச்சத்தை பொறுத்த வரைக்கும், வெளிச்சத்தை பொறுத்த வரைக்கும் அது என்ன வடிவத்துல வேண்டாலும் என்ன சைஸ்ல வேண்டாலும் ஆக்கிக்கலாம். ஒரு ரூம்ல லைட்டை போட்டு ரூம் சைஸ் ஆக்கிக்கிறது அதுல அதுல எந்த இடத்துலயும் வெற்றிடமே கிடையாது. அந்த வெளிச்சம் வந்து இந்த ரூம் முழுசு என்ன செய்யும், இந்த ஹால் முழுவதும் நிறைந்து ஒவ்வொரு இடத்துலயும் அந்த வெளிச்சம் இருந்துகிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு புள்ளியிலையும் அந்த வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த லைட்டையே போட்டு இந்த ரூமை ஒரு இருபத்தஞ்சு மடங்கு சின்னதாக்குனீங்கன்னு வைங்க, அப்போ அந்த வெளிச்சம் அந்த வெளிச்சம் தான் அது. அதனுடைய வெளிச்சம் தான் என்னவாகுது, இதுக்குள்ள இறங்கி போயிடுது. ஒரு சின்ன ஒரு டப்பாவுக்குள்ள வச்சா கூட அதுக்குள்ள இந்த வெளிச்சம் இறங்கி போயிடும். சின்ன ஒரு பாக்ஸுக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு பாக்ஸ் செஞ்சு அதுக்குள்ள மாட்டி வச்சோம்னு சொன்னா இந்த வெளிச்சம் அதுக்குள்ள இருக்குது. அப்ப அந்த வெளிச்சம் வந்து இடையில உட்கூடு கிடையாது, இடைவெளி விடுறது கிடையாது, அதுவே அப்படியே விரியுது. இப்படி ஒரு பொருள் உலகத்துல ஒளிதான் இருக்கிறது. ஒரு தண்ணியோ மண்ணோ எதை விரிச்சாலும் சரி, விரிச்சீங்கன்னா எவ்வளவு கேப் விழுந்துரும். அப்ப விரிக்க எவ்வளவு நாள் விரிக்கலாம், எவ்வளவு நாள் சுருக்கலாம், வட்டமாக்கலாம், நீளமாக்கலாம். இந்த இந்த பில்டிங் ரவுண்டா இருந்தா வெளிச்சம் ரவுண்ட் ஆகிக்கிறோம். இந்த வெளிச்சம் மொத்தமா எவ்வளவு இருக்கு, ரவுண்ட் சைஸுக்கு ஆகிக்கிறோம். இது ஸ்கொயரா இருந்தா அது ஸ்கொயர் ஆகிக்கணும், இது நீளமா இருந்தா வெளிச்சம் நீளமா ஆகிக்கிறோம். இப்படியான பலவிதமான வடிவங்களை பெறக்கூடியதாக அந்த ஒளி இருக்கிறதுனால அதுலதான் அவங்க படைக்கப்பட்டாங்க. அவங்களுடைய மெட்டீரியல் என்ன, அதனால கண்ணுக்கு தெரியல. ஒளியினால் படைக்கப்பட்ட காரணத்தினால அவங்க எப்படி வேணாலும் வர்ற மாதிரி என்ன செஞ்சிருக்கணும், அல்லாஹ் படைத்து வைத்திருக்குன்னு பார்க்கிறோம். ஒளியால் படைக்கப்பட்டதுனால அவங்களுடைய இன்னும் சில செயல்பாடுகளை பார்த்தோம்னு சொன்னா ஏறக்குறைய ஒளியுடைய தன்மைகள் கொஞ்சம் அவங்கள்ட்ட இருக்கிறதுன்னு பார்க்க முடியும். உலகத்திலேயே மனிதன் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிற வேகத்திலேயே அதிக வேகம் ஒளி என்று நம்ம வழங்கி வைத்திருக்கிறோம். மனிதன் கண்டுபிடித்திருக்கிற வேகத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேகம் இருக்குல்ல, ஒவ்வொன்றும் செல்லக்கூடிய வேகம் பிரயாண தூரம்னு ஒண்ணு இருக்கிறது.
சத்தம் இருக்குது, அதுக்கு ஒரு வேகம் இருக்கிறது, காத்துக்குன்னு ஒரு வேகம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு கதிர் அலைகள், அதுக்கு எலக்ட்ரானிக் அலைகள் இருக்கிறது, அதுக்கெல்லாம் வேகம் இருக்கிறது. ஆனால் மனிதன் கண்டுபிடித்திருக்கிற வேகத்திலேயே கண்டுபிடிச்சிருக்கிற வேகத்திலேயே அதிகமான வேகம் எதுன்னு கேட்டா ஒளிதான், வெளிச்சம் தான். இதனுடைய வேகம் எவ்வளவு என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள்? வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் ஓடி போயிடும். இப்படின்னா மூணு லட்சம் கிலோமீட்டர் ஒரு வினாடி நேரத்துல வெளிச்சத்துக்கு அடிச்சீங்கன்னு சொன்னா இது போய் மூணு லட்சம் கிலோமீட்டர் போய் சேர்ந்துருது. அப்ப ஒளியுடைய வேகம் வந்து வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் எல்லாம் சொல்கிறார். அப்ப அவ்வளவு வேகமாக ஒன்று இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இருக்குதா இல்லையான்னு தெரியல, அதை விட அல்லாஹ் வச்சிருக்கலாம். மனிதனுடைய அறிவுக்கும் மனிதனுடைய சக்திக்கும் உட்பட்டு பார்த்தால் அவன் கண்டுபிடித்திருக்கிறதுல ரொம்ப வேகமா போகக்கூடியதுதான் ஒளி வேகம் தான். அதை மிஞ்சவே முடியாது. அதுக்கு நிகரான ஒரு வேகம் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. அப்ப இந்த மலக்குகள் வந்து ஒளியினால வெளிச்சத்தினால படைக்கப்பட்ட காரணத்தினால் அவங்களுடைய இயக்கங்களும் அவ்வளவு பாஸ்டா இருக்குமா. வெளிச்சம் எவ்வளவு பாஸ்டா இருக்கிறதோ, ஒளி எப்படி வேகமாக போகிறதோ, அவங்க இங்க இருந்து வர்றாங்க, இங்க உள்ள மெசேஜ் அங்க போய் எல்லாரும் சொல்லணும். இங்க வர்றாங்க இல்லையா, இதை போய் சொல்லணும். சொல்றதா இருந்தா ஒரு ராக்கெட் மாதிரி போய்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்க, மனுஷன் நடக்கிற மாதிரி போனாங்கன்னு வைங்க, அது எத்தனையோ லட்சம் லட்சம் கோடானு கோடி வருஷம் ஆயிரும். ஆனா ஒரு ராக்கெட்ல போனா கூட எத்தனையோ கோடி வருஷங்கள் ஆகும். அப்ப உடனே உடனே வந்து அல்லாஹ்விடத்துல மெசேஜ் கொண்டு போறாங்களே, அவங்க எப்படி போவாங்களா? அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், தாரிஜுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீ யௌமின் கான மிக்தாருஹு ஹம்சீன அல்ஃப சனத்தின் மிம்மா தஉத்தூன். இந்த வானவர்கள் இங்க வந்து விட்டு மேலேறி செல்கிறார்களே, அவங்க என்ன வேகத்தில் மேலேறி செல்கிறார்கள் என்று சொன்னால் ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு நிகரான ஒரு நாளில் போகிறார்கள். ஐம்பதனாயிரம் ஒரு நாள் நமக்கு ஒரு நாள் வைத்துக் கொண்டோமேயானால் அது எவ்வளவு வேக வேகமுடைய நாள் என்றால் உங்க கணக்குல ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு நிகரான ஒரு நாள். அப்ப ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு நீங்கள் போனால் எங்க போய் சேர்வீங்களோ அதை ஒரு நாள் சேர்ந்துருவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் கேட்டா, ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு மனிதன் கண்டுபிடித்த வேகத்தில் நீங்கள் போய்கொண்டே இருந்தீர்களே ஆனால் ஐம்பதனாயிரம் நாள் இல்ல, ஐம்பதனாயிரம் வருஷம், ஏறக்குறைய பதினெட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் நாட்கள் வரும். அப்ப ஐம்பதனாயிரம் இருபது லட்சம் வரும் நாள் வைங்களேன், இருபது லட்சம் நாட்கள், இருபது லட்சம் நாட்கள் நம்ம பிரயாணம் பண்ணினால் எவ்வளவு தூரத்திற்கு போவோமோ அதை மலக்குகள் போவதற்கு எவ்வளவு போகுது? ஒரு நாள் போதும். ஃபாஸ்ட் ஒளியில படைக்கப்பட்ட காரணத்தினால எந்த வாகனமும் இல்லாம எந்த ஒரு மெட்டீரியல் துணையும் இல்லாம அப்படி கண்ணை மூடுறதுக்கு நிப்பாங்க, கண்ணை மூடிட்டு அங்க போய் நிப்பாங்க. அந்த மாதிரி வானவர்களுடைய ஸ்பீடை, அவங்களுடைய வேகத்தை அல்லாஹ் மஆரிஜ் என்ற சூறாவுல இந்த செய்தியை நமக்கு முன் வைக்கிறார். அப்ப எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, வானவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுடைய சைஸுக்கு குறிப்பிட்ட ஒரு ஒரு வரைமுறை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் Islam த்தை போலவே இன்னும் ஏராளமான மதங்கள்ல தேவதைகள் என்ற பெயர்ல, அதாவது மனிதன் கடவுள் அல்லாம இன்னும் நடுவுல சிலர் இருக்கிறாங்க, தேவ தூதர்கள் இருக்கிறாங்க, தேவர்கள் இருக்கிறாங்க, தேவதைகள் இருக்கிறாங்க என்றெல்லாம் எல்லா மதங்களையும் நம்புகிறார்கள். தேவதை வந்துச்சு, தேவர் வந்தார் என்றெல்லாம் நம்புகிறார்கள். நம்ம மலக்குகள் என்று சொல்கிறோம். ஆனால் அதுக்கு எதுக்கு டிஃபரண்ட் என்னன்னு கேட்டா முக்கியமான விஷயம், ஒரு தேவதை என்று சொல்லும் போது அதுக்கு ஒரு அழகான ஒரு தோற்றத்தை கொடுப்பாங்க. இவங்கள வரையும் போது எப்படி வரைவாங்க? ரொம்ப பர்சனாலிட்டியா, ரொம்ப உலக அழகை போட்டியில கலந்துக்கிற மாதிரி தான் அந்த தேவதை என்ன செய்வாங்க, வரைஞ்சு காட்டுவாங்க. ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன பண்றான், இந்த வானவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன வேலைக்கு அவங்களை அனுப்புறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வடிவம். அவங்களுக்குன்னு ஒரு பர்சனாலிட்டி ரொம்ப பர்ஃபெக்டா பார்த்தாலும் அப்படி கவர்ச்சிகரமா அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. பார்த்தா பயந்து ஓடுற மாதிரி இருப்பாங்க. பயந்து ஓடுற மாதிரி வேலைக்கு அனுப்புறாள் அப்படித்தான் இருப்பாங்க. அது வந்து நல்லது பரிசு கொடுக்கறதுக்கு வர்ற ஆளு அவங்கள பார்த்தா நம்ம சந்தோஷப்படுற மாதிரி இருக்கு. அடிக்கிறதுக்கு அனுப்புற ஆளு எப்படி இருக்கு, அவர் அடி வலிக்குதே இல்லை, அவர் பார்த்தாலே வலிக்கும். அப்பதானே ஒரு பயம் வரும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி படைச்ச முன்கருணைக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். மனிதர்களை கபூர்ல வைத்த உடனே இரண்டு மலக்குகள் வருவார்கள். அது ரசூலுல்லாஹ் சொல்லும் போது எப்படி சொல்றாங்க, அல் அஸ்வதானி, கண்ணங்கரேன்னு இருப்பாங்களாம் மலக்குகள். அதுவே ஒரு ஒரு பயத்தை உண்டாக்கும் இல்லையா? அந்த உள்ள வெளிச்சம் கிடையாது, இருட்டா இருக்குது. அங்க உள்ள என்ன செய்யறாங்க, மலக்குகள் வந்து விசாரிக்கிறதுக்காக வர்றாங்க. வரும்போது எப்படி இருக்கிறாங்க, அல் அஸ்வதானி, கண்ணங்கரேன் என்று இருக்கக்கூடியவர்களாக ரெண்டு பேர் இருப்பார்கள். அல் அஸ்ரகானி, ரெண்டு கண்களும் நீல கலர்ல இருக்கும், ப்ளூ கலர்ல இருக்கும். சாதாரண கண்ணா இருந்தா ஒரு பயம் வராதுங்க. ப்ளூ கலர்ல ஒரு கண் இருக்குன்னு வைங்க, அதை பாக்குறதுக்கு பாம்பை பார்த்த மாதிரி இருக்கும், ஒரு பயங்கரமா விஷ விஷ ஜந்துவை பாக்குற மாதிரி ஒரு தோற்றம் வரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு தோற்றத்துல வருவாங்க. பேரு கூட என்ன, முன்கர், பார்க்க சகிக்காதன்ற அர்த்தம். முன்கருக்கு அர்த்தம் என்ன அர்த்தம்? ஒரு ஆளுக்கு பேரு முன்கரு, ஒரு ஆளுக்கு பேரு நக்கீர். ரெண்டுக்குமே அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா சகிக்காதுன்னு அர்த்தம், வெறுக்கத்தக்கன்னு அர்த்தம். அப்ப நன்மையை ஏவுறது தீமையை தடுக்கிறதுங்கிறம அம்ரு பில் மாரூஃப்னு சொல்லுவோம், நஹி அனில் முன்கருங்கிற அதான் முன்கர். தீமையை தடுக்கிறதுக்கு என்ன வார்த்தை? முன்கரை தடுங்கள், மாரூஃபை மக்களுக்கு சொல்லுங்கிறான. முன்கர்னா வெறுக்கத்தக்கது, கெட்டது, பார்க்க சகிக்காதது அப்படின்னு அர்த்தம். பேரை வச்சு விளங்கிடலாமே. ரெண்டு பேரும் கேள்வி கேட்கல அனுப்புறான், ஒரு ஆள் பார்த்தா முன்கரா இருக்கிறாரு, அதுக்கு அர்த்தம் என்னது? பார்க்க சகிக்காது, பார்க்க இயலாது, பார்க்கவே முடியாது, அவ்வளவு கோரமாக அவ்வளவு ஒரு ஒரு வெறுப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில அவர் இருப்பாரு. இன்னொரு ஆள் நக்கீர், அதுக்காகவே அர்த்தம் தான். நக்கீர்னால அர்த்தம் ஆளை பார்க்க சகிக்காது, அப்ப கருப்பாக நீல நிற கண் உடையவர், இப்படி எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரு பர்சனாலிட்டியாக ஒரு பார்க்க பசந்துன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான தோற்றத்தில் தான் இருப்பார்கள் என்று எல்லாரும் சொல்ல முடியாது. அப்படி இருப்பாங்க. அந்த வேலைக்கு வரக்கூடியவர்கள் அப்படி இருப்பாங்க, இந்த வேலைக்கு வரக்கூடியவர்கள் இப்படி இருப்பார்கள். நரகத்தினுடைய காவலர்கள் நரகத்துக்குன்னு சில காவலர்களை வச்சிருக்கிறான் அல்லாஹ். அதுக்கு தலைவராக மாலிக்னு ஒரு ஆளை வச்சிருக்கிறான். அது மலக்குகளுடைய பெயர் பட்டியலில் விரிவா அழைக்கிறோம் இந்த அடிப்படைக்கு மட்டும். இப்ப அப்ப நரகத்திற்குன்னு சொல்லி சில காவலர்களை வச்சிருக்கிறான் அல்லாஹ். அதுக்கு தலைவர் யாரு? மாலிக். அவர்களை பற்றி அல்லாஹ் Quran ல வர்ணிக்கும் என்ன செய்யறான்னு கேட்டா, அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் சிதாதுன், அந்த நரகத்தின் மீது, நரகத்தின் விளிம்புல, நரகத்தின் வாசல்ல, நரகத்தின் காவலில சில வானவர்கள் இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட வானவர்கள் தெரியுமா? கடு கொடூரமானவர்கள் அல்லாஹ், கடுமையானவர்கள், கொடூரமானவர்கள். அப்ப கொஞ்சம் கூட இறக்கம் அந்த ஈவு சிந்த அதெல்லாம் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரியான வானவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். லா யாசூனல்லாஹ மா அமரஹும், அவர்களுக்கு இடப்பட்ட கட்டளையை மீறவே மாட்டார்கள். நீ கத்துனாலும் கதறினாலும் நம்ம இறக்கப்பட்டுருவோம்ல. என்னதான் ஒரு முதலாளி ஒரு வேலைக்கு ஒருத்தர் நிப்பாட்டி யாருக்கும் பத்து காசு கொடுக்காதுன்னு சொல்லிட்டு போனாலும் அவன் கேட்கிறவன் அழுது புலம்பி நமக்கே சகிக்க முடியலன்னு சொன்னா முதலாளி சொல்ல மீறி என்ன செய்வோம்? பத்து காசு எடுத்து கொடுத்துருவோம். அவனுடைய அந்த பரிதாபமான நிலையை பார்த்து விட்டு நமக்கு ஒரு இறக்கம் வந்துடும். அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான, இங்கே நரகத்தில் உள்ளால நீ கத்துனாலும் கதறினாலும் குழம்புல பூசல் கூச்சல் போட்டாலும் நடக்காது. அவ்வளவு கொடூர உள்ள படைத்தவர்களாக அவங்க படைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இந்த கொடூரமான காட்சியிலையும் அவர்கள் வருவார்கள். சில நேரத்தில் பார்த்தால் ஒரு வீட்டுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. மூத்து வீட்டுக்கு, மரணித்தவங்க வீட்டுக்கு போறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யறாங்கன்னா, திடீர்னு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள்லாம். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வரைக்கும் இவ்வளவு நேரம் வரைக்கும் வானவர்கள் வந்து தங்களுடைய சிறகுகளால் இவருக்கு அப்படியே நிழல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். வானவர்கள் நீங்க எப்ப ஒப்பாரி வச்சீங்களோ சிறகை மடக்கிட்டு போய்விட்டார்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு கருணை தோற்றம். இது அப்படி சிறகை ஒரு பறவை எப்படி தாய் பறவை குஞ்சு அரவணைக்குமோ, நம்ம மேல எதுவும் படாமல் காப்பாத்துமோ, அந்த மாதிரியும் மலக்குகள் வருவாங்க. அதே மாதிரி உயிரை கைப்பற்றுற வானவர்களை பத்தி எல்லாம் என்ன சொல்றான்? எதிரி பூன உஜூகும் அதுபாரகும், உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர்கள் வந்து என்ன செய்வாங்க? முதுகுல ஒரு குத்து குத்துவாங்களாம், மூஞ்சில எல்லா உயிரை அப்படித்தான் உயிரை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். கெட்டவர்கள் அநியாயக்காரர்களுடைய உயிர்களை வானவர்கள் கற்று கைப்பற்றும் பொழுது எந்த மாதிரி கைப்பற்றுவாங்களா? சில பேருக்கு வந்து மாவுல கிடக்கிற மயிர் மாதிரி கூட எடுத்துருவாங்க. மாவில் விழுந்த மயிரை எடுக்கிற முடி முடி எடுத்தா கஷ்டப்படணுமா? வலிக்குமா? அதுக்கு யாருக்காவது தெரியுமா? சட்டத்துல சத்தம் வருமா? சும்மா ஒரு மயிரில் மாவுல விழுந்த முயிரை முடி எடுக்கிற மாதிரி அப்படி எடுக்கக்கூடிய உயிர் உயிர் பறிக்கிறது உண்டு. இவங்களுக்கு எப்படி உயிரை வாங்குவாங்களா? எதிரி போன உஜூகம் அதுபாரகும், முகத்திலே அடிப்பார்கள், முதுகுலே அடிப்பார்கள். அடித்து அகரிஜு அம்புசக்கும், உடுவை உயிரை விடு வெளியே அப்படின்னு சொல்லி அடித்து கைப்பற்றி எடுத்து செல்வார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதெல்லாம் அந்த மாதிரி கொடூரமா. இப்ப வானவர்கள் என்று சொன்ன நம்ம என்ன வழங்கின, அவர்கள் எந்த டியூட்டிக்கு அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களோ அதுக்கு ஏற்றவாறு வடிவமும் சக்தியும் தோற்றமும் உள்ளவர்களாக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க. ஒரு அப்படித்தானே செய்யணும். ஒரு வேலைக்கு நம்மளே ஒரு ஆளை தேர்ந்தெடுத்தோம்னா வீட்டுல செக்யூரிட்டிக்கு உள்ள ஆளை வந்து புல்தரைக்கு போயிடுவான போட முடியுமா? வீட்டு வாசலுக்கு செக்யூரிட்டிக்குன்னு போடுறோம், ஒரு புல் தரக்குனா கீழே விழுந்துருவான், அவனை கொண்டு செக்யூரிட்டி நம்ம போடுவோமா? நம்மளே எப்படி பார்ப்போம்? பெரிய மொரட்டு பீஸ் வச்சிருக்கிறானா, ஒரு மாதிரியா பார்த்தா வாட்ட சட்டமா இருக்கிறானா, அப்பதான் கொஞ்சம் பயப்படுவாங்க. அப்ப செக்யூரிட்டிக்குன்னு சொல்லி ஒரு தனி வடிவம் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி ரிசப்ஷன்ல வந்து விமானத்தை வந்து பொம்பளை கொண்டு விடுறான். இப்ப இப்படி சிரிச்சு சிரிச்சு கூப்பிட்டா ஆளுங்க வருவாங்க. அப்ப அந்த மாதிரி சிரிச்சு சிரிச்சு கூப்பிடுற மாதிரி இருக்கிறது அதுக்குள்ள ஆளை போடுறான். Bayan காட்டுற இடத்துல இவனை Bayan காட்டுறத போடுறான். அப்ப ஹக்கீமான அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தேர்ந்து கத்துக்கிட்டே எல்லாம் இதெல்லாம் என்னது, அவன் கொடுத்த இல்மு தானுங்க. அப்ப ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்னு கேட்டா என்னென்ன வேலைக்கு என்னென்ன மாதிரியான ஆட்களை அனுப்பணுமோ அந்த மாதிரி பண்ணுவதை பார்க்கணும். அதனால இப்ப லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள்ட்ட பாருங்க, அவங்க சமுதாயத்துல பெரிய அநியாயம் நடக்குது. என்ன அநியாயம்? உலகத்துல யாரும் செய்யாத ஒரு அநியாயத்தை முத முத அவங்க செய்யறாங்க. அதுக்கு முந்தி கிடையாதுன்னு எல்லாம் சொல்றான். மா சபகக்கும் பிஹா மின் அஹதி மினல் ஆலமீன். இது ஆணோடு ஆண் சேரக்கூடிய ஓரின சேர்க்கை என்ற இந்த குற்றத்தை, இந்த பாவத்தை, இந்த அசிங்கத்தை உங்களுக்கு முந்தி யாருமே செஞ்சது இல்லை என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக திருமறையில் வரும். அப்பதான் முதல் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க இந்த வேலை. உலகத்தில் ஆரம்பிச்சது எப்பதான்? லூத் நபி காலத்துல ஆரம்பிக்கிறது. அப்ப அவர்களை லூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி பார்க்கிறார்கள், திருத்தி பார்க்கிறார்கள், என்னமோ பண்றாங்க, திருந்துறதா இல்ல. கடைசி என்ன பண்றான்ல, அழிக்கிறதுக்காக வேண்டி மலக்குகளை அனுப்புறான். அவங்க எப்படி வர்றாங்க? சும்மா சாதாரண விருந்தாளி வர்ற மாதிரி லூத் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு என்ன செய்யறாங்க, வர்றாங்க. இப்ராஹிம் நபியுடைய வீட்டுக்கு முதல்ல வர்றாங்க. இப்ராஹிம் நபி வீட்டுக்கு வந்து என்ன செய்யறாங்க, அவர் என்ன விருந்தாளி வந்துட்டாங்க போல இருக்கு. அப்ப இப்ராஹிம் நபிக்கே தெரியல மலக்குன்னு சொல்லி மனிதர்கள் மாதிரி வர்றாங்க. உடனே நல்ல காலை கண்ட நல்ல கன்று குட்டி எடுத்து அறுத்து புரிச்சு இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு உடனே கொடுக்கிறாரு. இப்ப கர்ரபஹு இலைஹிம் கால அலா தஅக்குலூன், கிட்டத்துல கொண்டு போய் வைத்து நீங்க சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏன் சாப்பிட மாட்டாங்களே? அவங்களோட தன்மை சொல்ல பின்னாடி அது வரும். அப்ப சாப்பிடல, மலக்குகளா இருக்கணும் சாப்பிடல. அப்புறமா என்ன செய்யறாங்க, நாங்க யார் தெரியுமா, நாங்க ரெண்டு விஷயத்துக்கு வந்திருக்கிறோம். ஒண்ணு, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போற நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறோம். போற வழியில போற வேற ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம். பக்கத்து ஊர்ல இருக்காங்க லூத் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம், அவங்கள காலி பண்றதுக்கு போறோம். அப்படி போகும்போது இந்த வேலையை எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறான், உனக்கு புள்ள பிறக்குங்கிற செய்தியை சொல்லிவிட்டு வேற ஒரு வேலையை பாக்குறதுக்கு நாங்க போய்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க